அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய நான்காவது நாள் தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி அஹ்மது என்ற நூலிலே இருபத்தி நான்காயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஹ்தஜிரு ஹசீரன் பில் லைலி ஃபயுஸல்லி வயபுசுதுஹு பின்னஹாரி ஃபயஜ்லிசு அலைஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாய் ஒன்று இருந்தது. பாய், அந்த பாயை இரவு நேரத்துல என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த சின்ன பிள்ளைகள்லாம் பாயை நட்டமா வச்சு ஒரு வீடு மாதிரி கட்டி அதுல விளையாடுவாங்க. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே அந்த பாயை நட்டமாக வைத்து ஒரு அறையை போன்று ஆக்கி கொள்வார்கள். பள்ளிவாசல்ல அறையை போன்று ஆக்கி கொண்டு அதற்குள்ளால் நின்று தொழுவார்கள். அஞ்சு நேர தொழுகை இல்லை, இரவு நேரத்துல தஹஜ்ஜத்து தொழுவார்கள். இப்ப நமக்கெல்லாம் அஞ்சு நேரம் தொழுகை தான் கடமை. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறு நேர தொழுகை கடமை. தஹஜ்ஜத் எனக்கும் உங்களுக்கும் சுன்னத்து, ஆனா ரசூலுல்லாஹ்வுக்கு ஃபர்லு, ஒவ்வொரு நாளும் தொழுதாக வேண்டும். எட்டு ரக்காத்துகள் தொழுவார்கள். நோன்பில் மட்டுமல்ல, பன்னெண்டு மாதங்களும் இரவு நேரத்துல எட்டு ரக்காத்துகள் தொழுவார்கள், தஹஜ்ஜத் தொழுவார்கள். அந்த பாய்க்குள்ளால் நின்று கொண்டுதான் தொழுவார்கள். இப்படி தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது இரவு நேரத்துல தொழுவாங்க. வயபுசுத்துஹு பின்னகாரி ஃபயஜ்லுசு அலைஹி. பகல் நேரத்துல பாயை விரித்து பாயிலே அமர்ந்து கொள்வார்கள் அல்லது படுத்துக் கொள்வார்கள். அப்போ ஒரே பாய் ராத்திரி நேரத்துல அறையை போன்று ஆகிவிடும், பகல் நேரத்துல விரித்து அமர்வதற்கு விரிப்பாக அது ஆகிவிடும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்தில் தொழுவதை அறிந்து கொண்ட சஹாபாக்கள் யுசீபூன இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபயுஸல்லியூன பிஸலாத்திஹி.
பெருமானார் தொழுவதை அறிந்து கொண்ட சஹாபாக்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, பள்ளிவாசலுக்கு வந்து பெருமானாருக்கு பின்னால் நின்று கொண்டு பெருமானார் இமாமாக நின்று இவர்கள் பின்னால் நின்று தொழுக ஆரம்பித்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் திரும்பி பார்க்கிறாங்க, முதல் நாள் ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ரெண்டாவது நாள் அஞ்சு பேர் நிற்கிறாங்க, நாளுக்கு நாள் கூட்டம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. ஹத்தா கசுரு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. இதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்படியே நம்ம விட்டோம் அப்படின்னா இதை வந்து சமுதாயத்திற்கு அல்லாஹ் கடமையாகவே ஆக்கி விடுவார். பெருமானார் தொழுகை நடத்த, சஹாபாக்கள் பின்னால் நின்று தொழுக, இது இந்த சமுதாயத்திற்கு கடமையாகி விடுமோ என்று பெருமானார் பயப்படுகிறார்கள். ஏன்னா அஞ்சு நேர தொழுகை இழுபறியாக தான் கிடக்கு சில பேருக்கு. இதுல வேற ஆறு நேர தொழுகை, அதிகாலையில மூணு மணிக்கு எழுந்து தஹஜ்ஜத்து கட்டாயமா தொழுகணும் அப்படின்னு அல்லாஹ் கடமையாக்கி விட்டால் விழித்திருக்கின்ற நேரத்திலேயே தொழுவதற்கு சமுதாயம் கஷ்டப்படுத, ராத்திரி மூணு மணிக்கு எழுந்து யார் தொழுக போறா அப்படின்னு பெருமானார் பயந்து கொண்டு சஹாபாக்களை நோக்கி சொன்னார்கள், ஐயோகன்னாஸ், மக்களே, குது மினல் அஅமாலி மா துதீகூன, உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் அமல் செய்தால் போதும். கடமையை வந்து செஞ்சே ஆகணும். கடமையை அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் இந்த சமுதாயத்தை சிரமப்படுத்தவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அஞ்சு நேரம் தொழுகிறது கஷ்டமான காரியமே கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு மணி நேரம் அல்லாஹ்வுக்காண்டி நம்ம கொடுக்கிறோம். அது மொத்தமா கொடுக்கல, காலையில ஒரு பத்து நிமிஷம், லுகர்ல ஒரு பத்து நிமிஷம், அசர்ல ஒரு பத்து நிமிஷம், இப்படித்தான் நம்ம கொடுக்கிறோமே தவிர மொத்தமாக நாம் கொடுக்கவில்லை. ஆனால் தஹஜ்ஜத் தொழுகை இருக்குத, அது சுன்னத்தான ஒரு காரியம். முடிந்தால் தொழுகலாம், முடியாவிட்டால் தொழுகவில்லை என்றால் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். ஆனால் எனக்கு பின்னால் நீங்கள் தொழுது அல்லாஹ் அதை கடமையாக்கி விட்டால் அது இந்த சமுதாயத்திற்கு கடமையாகிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சுன்னத்துகளை வந்து இந்த சமுதாயத்துக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? லௌலா அன் அஷுக்க அலா உம்மத்தி லஅமர்துகும் பிசிவாகி இந்த புள்ளி உதவியை, என் சமுதாயத்திற்கு சிரமமாக இருக்கும் என்று நான் கருதவில்லை என்றால் ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் ஒழு செய்யும் பொழுது பல் தேய்ப்பதை நான் கடமையாக்கி இருப்பேன். ரசூலுல்லாஹ் பல் தேய்க்கிறத கடமையாக்கல, ஆனா அதை சுன்னத்தான் ஆக்கி இருக்கிறாங்க. குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால் பல் தேய்க்க வேண்டும், தொழுவதற்கு முன்னால் பல் தேய்க்க வேண்டும். இப்ப நம்ம தொழுதுட்டு வீட்டுக்கு போறோமா, வீட்டுக்கு போனோம்னா பல் தேய்ச்சிட்டு தான் மனைவிட்ட பேச்சு நாம கொடுக்கணும். ஏன்னா போற வழியில டீ குடிச்சிருப்போம், சர்பத்து குடிச்சிருப்போம், ஒரு மாதிரி ஒரு துர்வாடை வந்துடும். அந்த வாடையோடு மனைவிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா, ஏங்க பள்ளிவாசலே இருக்க வேண்டியதானாங்க, எங்க வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு கேட்டுருவாங்க துர்வாடையினால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போனாங்கன்னா முதல் முதலாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டுவார்கள், பல் தேய்க்காமல் எங்களிடத்தில் பேச்சு கொடுக்க மாட்டார்கள். பல் தேய்த்து விட்டு தான் மனைவி மக்களோடு பேசுவதற்கு அமருவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு ஹதீஸிலே சொல்வார்கள். அப்ப பல் தேய்ப்பதை கூட கடமையாக்கி இருப்பேன், ஆனா என் சமுதாயத்திற்கு கஷ்டமாயிரும், அதனால நான் அதை கடமையாக்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இன்னொரு காலகட்டத்துல ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ரசூலுல்லாஹ் பள்ளிவாசலுக்கு வராங்க. சஹாபாக்கள் எல்லாம் ஒளி செய்து விட்டு ஹதீஸ்ல என்ன வருது அப்படின்னா, அவங்க முகம்லாம் நெஞ்சோடு ஒட்டி இருக்கிற அளவுக்கு உட்கார்ந்துகிட்டே தூங்குறாங்க. உட்கார்ந்துகிட்டே தூங்கினா ஒண்ணு முடியாது, லேசா அங்கிட்டு இங்கிட்டு அசைஞ்சிட்டா அப்படின்னா ஒண்ணு முடிஞ்சிடும். ஒரு சுவத்துல தூண்ல சாஞ்சி தூங்குறோம், அந்த சுவரை அப்புறம் எடுத்து விட்டால் இவர் கீழே விழுந்துருவாரே, அந்த அளவுக்கு பலமா சாஞ்சி தூங்குறாரு அப்படின்னா அவருக்கு ஒது முறிஞ்சு விடும். ஆனா அங்கேயும் இங்கேயும் அசையாம சப்புலையே உட்கார்ந்து ஆடாம அசையாம தூங்குனா அவருக்கு ஒது முறியாது. சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அவங்க முகமெல்லாம் நெஞ்சோடு ஒட்டுற அளவுக்கு இப்படி குடிஞ்சி தூங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாவை எதிர்பார்த்து பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பன்னிரெண்டு மணிக்கு வந்து இஷா தொழுகையை நடத்தி விட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் இஷாவை பன்னிரெண்டு மணி வரைக்கும் பிற்படுத்தி இருப்பேன், ஆனா அது என் சமுதாயத்திற்கு கஷ்டமாகிவிடும், அதனால பாங்கு சொன்ன உடனே நீங்க தொழுது கொள்ளுங்கள். நான் பன்னிரெண்டு மணி வரைக்கும் இஷாவை பிற்படுத்தவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தஹஜ்ஜத் தொழுகை என்பது, இரவு வணக்கம் என்பது அது எனக்கு மட்டும்தான் கடமை, உங்களுக்கு கடமை இல்லை. உங்களால முடிஞ்சா நீங்க தொழுகுங்க, முடியலையா விட்டுருங்க, வேணாம், கஷ்டப்பட்டு கொண்டு நீங்கள் அமல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஃபர்லை கட்டாயமாக நீங்கள் செய்து ஆக வேண்டும். அதற்கு அல்லாஹ்க்கு கேள்வி கேட்பார், ஏன் நீ தஹஜ்ஜத் தொழுகல அப்படின்னு அல்லாஹ் கேள்வி கேட்க மாட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு, ஃபஇன்னல்லாஹ லா யமல்லு ஹத்தா தமல்லு, நீங்கள் சலிப்படையாத வரையிலும் அல்லாஹ்வும் சலிப்படைய மாட்டான். உங்களுக்கு போதும்பா அப்படின்னு சொல்ற வரைக்கும் அல்லாஹ்வும் நமக்கு கூலியை தந்துகிட்டே தான் இருப்பான். நம்ம எப்போ போதும் நிப்பாட்டுறோமோ அதோட கூலியை அல்லாஹ் நிப்பாட்டி விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னாங்க, வ இன்ன அஹப்பல் அஅமாலி இலல்லாஹி மாதாம வயின் கல்ல. குறைவாக இருந்தாலும் நிரந்தரமாக நாம் செய்யக்கூடிய அமலைத்தான் அல்லாஹ் பிரியப்படுவான். ஒரு நாளைக்கு பர்லு போக சுன்னத்துகள் போக ரெண்டு ரக்காத்து ஒருத்தர் நஃபில் தொழுகிறார், நஃபில் தொழுகிறார். கடைசி காலம் வரைக்கும் இந்த ரெண்டு ரக்காத் தொழுதுகிட்டே இருந்தார்னா இதுதான் அல்லாஹ்வுக்கு பிரியம். சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? ஆர்வ கோளாறுல எடுத்த எடுப்புல ஒரு நாளைக்கு ஐம்பது ரக்காத்து நஃபில். வயசு ஆக ஆக ஐம்பது நாற்பதாகும், நாற்பது முப்பதாகும், முப்பது இருபதாகும், இருபது பத்து, கடைசியில சைபர், ஒண்ணுமில்லாம போயிடும். இது அல்லாஹ்விற்கு பிரியமான அமல் அல்ல. அஹப்பல் அஅமாலி இலல்லாஹி மாதாம, மாதாமன நிரந்தரமாக செய்ய வேண்டும். வயின் கல்ல, அது குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, குறைவாக இருக்கக்கூடிய அந்த செயலையும் நிரந்தரமாக ஒருவர் செய்து வந்தால் அதுதான் அல்லாஹ்விற்கு பிரியமானது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அருமையானவர்களே, ரமலான் காலத்திலும் ரமலான் அல்லாத காலத்திலும் பெருமானார் இரவு வணக்கம் செய்தார்கள். இந்த தராவீஹ் என்பது ரமலான் மாதத்தில் நாம் விசேஷமாக செய்யக்கூடிய ஒரு வணக்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. ரமலானுடைய இரவு நேரங்களில் யார் நின்று வணங்குவாரோ அவர் செய்த சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மால் முடிந்த அளவிற்கு நஃபிலான வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அன்புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.